கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இரண்டு நாளாகமம் இருபத்தஞ்சாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். லீபனோனில் உள்ள முட்செடியானது லீபனோனில் உள்ள கேதுரு மரத்தை நோக்கி, நீ உன் மகளை என் மகனுக்கு மனைவியாக விவாகம் செய்து கொடு என்று கேட்க சொல்லிற்று. ஆனாலும் லீபனோனில் உள்ள ஒரு காட்டு மிருகம் அந்த வழி போகையில் ஓடி அந்த முட்செடியை மிதித்து போட்டது. இந்த வசனத்தின் அர்த்தம் என்ன? இந்த வசனத்தின் பின்னணி என்ன? இதோ விளக்குகிறேன், கேளுங்கள். அதோ பாருங்கள், இதுதான் லீபனோனில் உள்ள முட்செடி. அதோ பாருங்கள், இதுதான் லீபனோனில் உள்ள கேதுரு மரம். வளர்ந்தோங்கிய மரம், பலமுள்ள மரம், நூற்றி ஐம்பது அடி உயரமான மரம். அதோ பாருங்கள், இதுதான் லீபனோனில் உள்ள காட்டு மிருகம் நரி. அந்த நரி அந்த வழியாக போகையில் முட்செடியை மிதித்து போட்டது. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜாவின் பெயர் அமத்சியா ராஜா. அவனுடைய படை வீரர்கள் மூன்று லட்சம் மட்டும்தான். ஆனால் அதைவிட பத்து மடங்கு படைபலம் கொண்ட தன் எதிரி நாட்டு ராஜாவாகிய யோவாஸ் ராஜாவை பார்த்து, நம்முடைய சாமர்த்தியத்தை பார்ப்போம் வா என்று சவால் விட்டான். அந்த பெருமையுள்ள கர்வம் பிடித்த ராஜாவாகிய அமத்சியாவுக்கு புத்தி சொல்வதற்கு எதிரியால் சொல்லப்பட்டதுதான் இந்த ஓமை கதை. அதோ அந்த ராஜாக்களின் காலம் என்ற படத்தை பாருங்கள். அதில் யூதா ராஜாக்களில் ஒன்பதாவது ராஜாவை பாருங்கள். அதுதான் இந்த அமத்சியா ராஜா. அதோ பாருங்கள், இஸ்ரேல் ராஜாக்களில் பதிமூன்றாவது ராஜாவை பாருங்கள். அதுதான் இந்த யோவாஸ் ராஜா. அமத்சியா ராஜாவே, கர்வத்தினால் பெருமை பாராட்டாதே, அழிந்து போகாதே, வாயை பொத்தி கொண்டு சத்தம் கட்டாமல் உன் வீட்டில் இரு என்று புத்திமதி சொன்னான் யோவாஸ் ராஜா. ஆனாலும் அமத்சியா மற்றும் யோவாஸ் இருவரும் தங்கள் சாமர்த்தியத்தை பார்த்தார்கள். தவளையும் தன் வாயால் கெடு என்கிற பழமொழிக்கேற்ப அமத்சியா தோற்று போய் கைது செய்யப்பட்டு கொல்லப்பட்டு அழிந்து போனான். யானை வரும் பின்னே மணி ஓசை கேட்கும் முன்னே, அதுபோல அழிவு வரும் பின்னே அகந்தை வரும் முன்னே. நீதிமொழிகள் பதினாறு பதினெட்டு. அதோ அந்த யூத ராஜாக்களில் பத்தாவது ராஜாவை பாருங்கள். அதுதான் அமத்சியா ராஜாவின் மகன் அசரியா ராஜா. தாயைப் போல பிள்ளை நூலைப் போல சேலை என்ற பழமொழிக்கேற்ப அமத்சியா ராஜாவின் மகன் உசியா என்ற அசரியா ராஜாவும் மனமேட்டிமையாகி பெருமையால் மரண நாள் மட்டும் குஷ்டரோகியாக இருந்து செத்து அழிந்தான். பிள்ளைகளின் நலனுக்காக நாக்கை அடக்கி பேசுங்கள், கோவப்படாதீர்கள். பெருமையால் அழிந்த பாபேல் கோபுரம் விழுந்து கிடப்பதை நான் ஈராக்கில் பார்த்தேன். பெருமையால் அழிந்த சோதோம் பட்டணம் சவற்கடலுக்கு அடியில் அழிந்து கிடப்பதை நான் இஸ்ரவேலில் பார்த்தேன்.
பெருமையால் ஏழு அதிசயங்களில் ஒன்றான நேபுகாத்நேச்சாரின் தொங்கு தோட்டம் அழிந்து கிடப்பதை நான் ஈராக்கில் பார்த்தேன். கர்த்தருக்கு பயந்து குடும்பங்களிலும் ஆலயங்களிலும் கல்யாண மண்டபங்களிலும் காணப்படும் ஜீவனத்தின் பெருமைகளை விலக்கி உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள். மனிதனை அழிக்கும் ஏழு கொடிய பாவங்கள். க கா கோ கர்வம், காமம், கோபம். பே பே போ பெருந்தீனி, பேராசை, பொறாமை. சோ சோம்பல் என்ற ஏழு கொடிய பாவங்களில் கர்வம்தான் முதல் பாவம். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு. இயேசு தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். எனவே இன்றே உங்கள் பாவங்களை இயேசுவிடம் தனிமையில் அறிக்கையிட்டு பாவம் மன்னிப்பு பெற்று இனி பாவம் செய்யாமல் இயேசுவின் இரத்தத்தால் உண்டான சமாதானம் பெற்று சந்தோஷமாய் வாழுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அமேன்.